Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் தொண்டனின் குரல் நிகழ்ச்சி மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஒரு தொண்டன் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம், உங்களுடைய பெயர் சொல்லுங்க.
சவுண்ட் வாய்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்குங்க சார்.
சரிங்க, உங்க பெயர் மற்றும் தொகுதி சொல்லுங்க.
செல்வம் சார், செல்வம் செல்வம் ஈரோடு.
எந்த தொ- எந்த தொகுதிங்க? எந்த தொகுதி? இப்ப வந்து பாஜக அதிமுக கூட்டணி பத்தி இப்ப பேச்சுவார்த்தைகள் சமீபத்துல போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து கூட்டணி உறுதிப்படாத நிலையில இருந்துட்டு இருக்கு. இந்த இழுபறிக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரியா சரியா வாய்ஸ் கேட்க மாட்டேங்குதுங்க சார்.
அதிமுக அதிமுக பாஜக ஓகே ஓகே அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
டோன் ரொம்ப லோவா இருக்கு. அது ஒரு பொருந்தாத கூட்டணிங்க சார். அது வந்துட்டு அடமானம் வச்சிருக்காங்க. அதிமுக வந்துட்டு இந்த கடந்த அஞ்சு வருஷமா வந்துட்டு அவங்க மோடி செஞ்ச உதவிக்கு வந்து நன்றி கடனா அந்த கூட்டணி வச்சிருக்காங்க சார். அவ்வளவுதான்.
இப்ப வந்து அதிமுகவோட கூட்டணி
இது வந்து உண்மையான ஒரு கூட்டணி இல்லைங்க சார். இது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் இந்த ஊழல் ஆட்சிக்கு வந்துட்டு மோடி வந்துட்டு அவர் வந்து உதவி செஞ்சாரு, மோடி அமித்ஷா உதவி செஞ்சாங்க இல்லைங்களா? அந்த உதவிக்கு ஒரு நன்றி கடன் தான் இந்த கூட்டணி. அதை தவிர இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க சார்.
வந்து அதிமுக
மக்கள் ஏத்து கூட்டணியும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப வந்து ஓபிஎஸ் இபிஎஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்குல்ல. இப்ப வந்து ஓபிஎஸ் வந்து சசிகலாவும் சேர்த்து நம்ம போலாம் அப்படிங்கிறாரு. ஆனா இபிஎஸ் வந்து அதுக்கு முரண்படுறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன
இல்ல சரியா கேட்க வாய்ஸ் கேட்க மாட்டேங்குதுங்களேங்க சார்.
சார்? ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருக்குமே கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்குல்ல, இதற்கான காரணங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஓபிஎஸ் இபிஎஸ்
கட்சி ரீதியான முரண்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் சந்தர்ப்பவாதம் இதுதாங்க சார். அதிமுக வந்துட்டு இப்போ ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃப்ளூக்ல தான் இவங்க லீடர் ஆயிருக்கிறாங்க.
ம்.
எதிர்பாராம இது ஒரு விபத்து, ஆக்சிடென்ட் தானே ஒழிய இது வந்துட்டு இவங்கெல்லாம் ஒரு தலைவர்களே இல்லைங்க. இவர்களை தலைவரா ஏத்துக்கிறதே இல்லை. நாங்கெல்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து நாங்க அதிமுகவை நேசிச்சு நாங்க இருக்கிறோம். இவங்கெல்லாம் ஒரு ஒரு எதிர்பாராத ஃப்ளூக்கு. அந்த பில்லியார்ட்ஸ் விளையாடும் போது பாத்தீங்கன்னா ஒரு எய்ம் எங்கேயோ வச்சா எங்கேயோ போய் ஸ்பாட் ஆயிடும் தெரியுங்களா ஃப்ளூக்கு.
ம்.
அது மாதிரி இவங்க வந்து விபத்துல வந்தவங்க தான் ரெண்டு பேருமே. சசிகலாவால தத்தெடுக்கப்பட்டவங்க தான் இவரு. யாருங்க இவரு? இவரு எடப்பாடி ஓபிஎஸ் இபிஎஸ். அம்மாவால தத்தெடுக்கப்பட்டவங்க வந்து நியமிக்கப்பட்டவங்க தான் இவரு ஓபிஎஸ்.
ம்.
இவ்வளவு ரெண்டு ஆக்சிடென்ட் கேஸ் தான்.
இப்ப இவங்களுக்கே வந்து கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
என்னங்க சார்?
இவங்க ரெண்டு பேத்துக்குமே கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்குல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது இப்ப தெரிஞ்சிடும். இன்னொரு முப்பது இன்னொரு முப்பது முப்பத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு இதனுடைய முரண்களுக்கு எல்லாமே விட கிடைச்சிடுங்க சார்.
ம்.
இவங்க வந்துட்டு
ம்.
இவங்க வந்துட்டு ஒரு நிரந்தரமான தலைவர்கள் இல்லை. தற்காலிகமா வந்துட்டு ஒரு ஒரு அதிமுகவுக்கு ஒரு தந்து மாதிரி கிடைச்சிட்டாங்க, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி இவங்களுக்கு ஒரு நிரந்தரம் இல்லைங்க சார். இவங்க வந்து அதிமுக இந்த தடவை இன்னொரு இந்த தேர்தலுக்கு பின்னாடி இவங்க எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம போயிடுங்க சார்.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பல் பல்வேறு வகையான தொண்டர்களோட வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும்.
ஒன்றுபட்ட ஒரு ஒன்றுபட்ட ஒரு உண்மையான அதிமுக உருவாகணுங்க சார். ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லிட்டு இப்ப மோடி இப்ப அமித்ஷாவும் சேர்ந்துட்டு இப்ப சசிகலா உள்ள கொண்டுட்டு வந்து ஒரு டாமினேஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு ஒன்றுபட்டனா ஒரு உண்மையான ஒரு அதிமுக இருந்தா மட்டும்தான் சாத்தியங்க சார். எல்லாமே வந்துட்டு மறுபடியும் அடிமையாகிறதுக்கு வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. அதிமுகவினுடைய தொண்டன் வந்து விரும்ப மாட்டாங்க சார்.
வந்து தொண்டர்களால வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரியா கேள்வி புரியல.
தொண்டர்களால தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை,
ஏ இல்ல, சரியா சரியா வாய்ஸ் டோன் ஏதோ விட்டு விட்டு வருதுங்க சார்.
தொண்டர்களால் வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் சொல்றாங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் சரியா சரியா புரியல.
தொண்டர்களால தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாரும் நான்
ஆஹ் அது உண்மையான எம்ஜிஆர் எம்ஜிஆர்னுடைய கனவுங்க சார். எம்ஜிஆர் வந்து தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கணும்ட்டு அது அப்படி ஒரு நிலைமை வரணும். அது வர்றதுக்கு வந்துட்டு இப்ப உங்க இப்ப நம்ம இவங்க வந்துட்டு kc palanisamy அவர் போட்டிருக்கிற கேஸ் வந்துட்டு அதுல ஒரு கோர்ட் வந்துட்டு ஒரு நல்ல விடிவு காலம் கொடுத்ததுன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு நிதி கொடுத்ததுன்னா அது ரொம்ப நல்லா இருக்கு. அது வரணும். அந்த தீர்ப்பு வந்துட்டு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கிற அந்த நிதி வந்துட்டு இப்ப இவர் தலைவர் பண்ணி இருக்கிற நிதி ஆச்சுன்னா ஒரு நல்லா இருக்குங்க.
தற்போது அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப பாமகவோட கூட்டணி மட்டும்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கு, பாஜகவோட கூட்டணி இன்னும் உறுதிப்பட உறுதிப்பட்டிருந்தாலுமே வந்து ஒதுக்கீட்டுல வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு வெறுப்பான கூட்டணிங்க சார். இப்ப வந்துட்டு ஒரு பிஜே இந்த இவங்க வந்துட்டு பாமக வந்துட்டு ஒரு அதிமுகவுக்கு ஒரு பொருந்தாத கூட்டணி இப்ப சூழ்நிலையில. இது வந்துட்டு இவங்களுக்கு செஞ்ச கூலிக்கு கைமாறாத்தான் ரெண்டு பேரு. அவருக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்தாங்க, அதுக்காக அவங்க சரண்டர் ஆகி பாமக வந்துட்டு இப்ப இவ்வளவு சீட்டை சீட்டை தூக்கி கொடுத்துருக்குது. இவங்க ரெண்டு பேர் இது வந்துட்டு இது வந்து ஒரு வெறுப்பான கூட்டணி தான். இது யாரும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஈவன் வன்னியர்கள் கூட வந்துட்டு இந்த கூட்டணி ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வந்துட்டு சுயமரியா சுயமரியாதை இருக்கிறவங்க. இப்ப ராமதாஸ் சொல்றாருங்கிறக்காக எல்லா ஓட்டும் அதிமுக வர போறது இல்ல. அவங்க வந்து பரவலா எல்லா சர்வ கட்சியிலும் இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு பாமக ஓட்டு நிச்சயமா அதிமுகவுக்கு விழாதுங்க. அதே மாதிரி தேமுதிக வந்துட்டு தேமுதிக ஓட்டு வந்துட்டு இவங்களுக்கு விழாது, பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் விழாதுங்க. அதனால இந்த கூட்டணி வந்துட்டு ஆபத்தான கூட்டணிங்க. இது வந்துட்டு நல்ல இது நல்ல விதமா முடியும். இது ஒரு வகையில் நல்லதுதான். திமுகவுக்கு இது ஒரு வகையில சாதகமான நல்ல சாதகம்.
அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அவங்க குழம்பி போய் இருக்கிறாங்க சார். பிஜேபிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு கூட எல்லாமே பிஜேபி ஒரு பொருந்தாத கூட்டணி, ஒரு பாமகவை வேற வம்புல புடிச்சு அவங்கள கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இப்ப தேமுதிக பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்குது. அதனால ஒரு Edappadi and E P S and O P S very குழப்பத்துல தான் இருக்கிறாங்க, ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க, மன குழப்பத்துல. ரெண்டாவது, இவங்க செஞ்ச எல்லா திட்டங்களுமே வந்துட்டு எல்லாம் ஆன்டியா போய் முடியுது. இது வந்து திட்டங்கள் மக்களுக்காக செஞ்ச திட்டங்கள் இல்ல, ஓட்டுக்காக இவங்க இப்ப பண்ற ஒரு திட்டங்கள் தான். இது வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிற அளவுக்கு தயாரா இல்லைங்க. இப்ப நகைக்கடை வாங்கினவங்களுக்கு கொடுத்தா நகைக்கடன் ஒரு சிலர் தான் வாங்கியிருக்காங்க, வாங்காதவங்களுக்கு அது எந்த வகையில பயன் இருக்குங்க? அதே மாதிரி வந்துட்டு விவசாய கடன் ரத்து பண்ணா விவசாயி ஒரு சில விவசாயிகளுக்கு தான் அந்த கூட்டுறவுல வாங்கினவங்களுக்கு, மத்த ஏழைகளுக்கெல்லாம் இந்த திட்டம் போய் சேராது. ஒவ்வொரு தனி மணி சராசரி மனிதனுக்கு திட்டங்கள் போய் சேர்ந்தா அது திட்டங்கள். இது வந்து ஓட்டுக்கான ஒரு இதுதான். அதனால இது வந்துட்டு ஒண்ணு பெருசா ஒண்ணு இல்லைங்க சார்.
இப்ப வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரொம்பவும் நெரு நெருக்கத்துல இருந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோட சீட்டுகள் எவ்வளவு அப்படிங்கிறது வந்து இன்னும் அறிவிக்கப்படாம இருக்கு. என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ?
நிச்சயமா ஒரு வழியா திமுக வெற்றி பெறதுக்கு அண்ணா திமுகவே உதவியா இருக்குங்க சார். இதுதான் இப்ப உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இது இதனுடைய கூட்டத்துல டிஎம்கேவுக்கு நல்ல சாதகமா இருக்குதுங்க சார். இதை எம்ஜிஆரின் எம்ஜிஆரின் தொண்டனாகிய நான் சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னன்னா, இப்ப அதிமுக வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சுக்கிட்டு இருக்குது.
இப்ப வந்து அதிமுக இந்த சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா என்ன மாதிரி வியூகங்கள் வகுத்தா வெற்றி பெற முடியும்? மக்கள் என்ன மாதிரி விஷயங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இனி அதெல்லாம் காலம் கடந்துருச்சுங்க சார். இனி வந்துட்டு இப்ப வந்து முப்பது முப்பத்தி இன்னும் ஒரு முப்பத்தி நாலு நாள் இருக்குதுங்க. இந்த முப்பத்தி நாலு நாளுக்குள்ள எல்லாம் ஒன்றிணைக்கவெல்லாம் முடியாதுங்க. அதைத்தான் இவர் வந்துட்டு kc palanisamy மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அதிமுகவினுடைய எம்ஜிஆர் காலத்து தலைவர்கள்லாம் நல்லா சொல்லிட்டு வந்தாங்க ஒன்னா இணையறதுக்கு. இதை வந்துட்டு இவங்க எல்லாம் ஒரு ஒன்னா இணைக்கிறதுக்கு அவர் முயற்சியை பண்ணிக்கலீங்களே. இனி வந்து காலம் கடந்துருச்சுங்க சார். இனி வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த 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 தேர்தல் வந்துட்டு நிர்ணயிக்கப்பட்ட தேர்தலுங்க சார். இவங்க வந்துட்டு பிரிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புல dmk அழகா ஜெயிச்சிடுவாங்க. ஒரு தனி மெஜாரிட்டியில dmk தான் ஜெயிக்குங்க சார், வேற வழியே இல்லை. ஒன்னா ஒன்றிணைறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு வாய்ப்பு சான்சஸ் இல்லை.
இப்போ வந்து சசிகலா வந்து அவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறத விரும்புறாங்க. சசிகலா அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு விரும்புறாங்க. தினகரனும் அதே நிலைப்பாட்டை தான் வச்சிருக்காங்க. பொது எதிரியான திமுக வெற்றி வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி. ஆனா வந்து அதிமுக வந்து அதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு போலியான வேஷம் இருக்குதுங்க சார். அந்த அம்மாவும் வந்துட்டு அந்த அம்மாவும் வந்துட்டு இவங்க கிட்ட இணைய போறது இல்லை, இவங்களும் அந்த அம்மாவை வந்து ஏத்துக்க போறது இல்லை. இந்த ரெண்டுக்கு இடையில வந்துட்டு இவங்க மோடியும் அமித்ஷாவும் ஒரு ஒரு கேம் பண்றாங்க, அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைக்கிற மாதிரி பண்றாங்க. இது எல்லாமே டிராமா தாங்க சார். இது ஒண்ணும் நடக்க போறது இல்லை. இன்னும் முப்பது நாள்ல ஒண்ணுமே சாத்தியக்கூறு இல்லை. அப்படியே ஒரு கால் அந்த அம்மா வந்தா கூட வந்துட்டு பொதுமக்கள் ஏத்துக்கணும் இல்லைங்களா? அந்த அம்மாவுக்கு ஓட்டு போடணும் இல்லைங்களா?
இப்ப வந்து இந்த முக்குலத்தோர் தென் மாவட்டங்களுக்கு வந்து சசிகலாவோட பங்களிப்பு நிறைய இருக்கு.
வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க.
சசிகலாவுக்கு வந்து ஓட்டு அதிகமா உள்ளதுன்னு சொல்றாங்க தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும்.
அதெல்லாம் சசிகலாவுடைய இதெல்லாம் அந்த அம்மாவோட போய் சேர்ந்துருச்சுங்க சார். அதெல்லாம் இனிமேல் எடுபடாதுங்க சார். சும்மா நம்ம சொல்லிக்கலாங்க. அந்த அம்மாவனால எந்த பெரிய மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. தமிழ்நாட்டுல சசிகலாவால எந்த மாற்றத்தையும் இது மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, டைம் ஓவர். நூறு நூறு பர்சன்ட் அந்த அம்மா வந்து சசிகலா வந்து சைன் பண்ண முடியாது. எதுவுமே சில காலம்தான். அது அந்த அம்மா இருந்தது, ஜெயலலிதா இருந்தது, அதனால இந்த அம்மா வந்து வண்டி உருட்டிட்டு போச்சுங்க. இப்ப அதெல்லாம் எடுபடாது. இப்ப ஏதோ ஒரு மீடியா வச்சுட்டு விளம்பரத்துல கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், விளம்பரம் தான்.
வந்து அதிமுகவின் அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல?
அடுத்த கட்ட நகர்வு வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு தோல்வி ஒத்துக்கணுங்க. முன்னாடியே நமக்கு இது தெரியும். ஆனா ஒரே ஒரு பயம் என்னன்னா, இந்த ஒரு மாச தேர்தலை தள்ளி வைக்கிறாங்க இல்லைங்களா, இதுல ஏதாச்சும் மோடியுமா அமித்ஷா இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏதாச்சும் தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி வேணா ஏதாச்சும் குறுக்கு வழி தே தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தேர்தல் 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 கமிஷன் மிகப்பெரிய தவறை செஞ்சிருக்குது. ஒரு மாத காலம் வந்துட்டு எலெக்ஷனை வந்துட்டு ஓட்டை போட்டுட்டு அதை வந்துட்டு பாதுகாப்பு போட்டு பாதுகாக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஊழலுக்கு வழிவகுக்குங்க. எப்படியாச்சும் ஒரு மோசடி பண்ணி இந்த தடவை மறுபடியும் ஏதாச்சும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணலாம். மோடி தயவுலையுமா அமித்ஷா தயவுலையும் ஏதாச்சும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
எந்த மாதிரி ஊழல் நடக்கும்னு நினைக்கிறீங்க? அதான் எல்லாமே வந்து மின்னணு ஆயிடுச்சுல.
ஏங்க ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே ஒரு பத்து நாளுக்குள்ள எண்ணி அதை வந்து தேர்தல் நிதி அறிவிச்சிடலாம் ரிசல்ட்டை. இதை வந்து ஒரு மாதத்தை ஒரு மாசம் தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுக்கணும்? இது வந்து ஒரு ஜனநாயகத்துல அவர் செய்ய போற மிகப்பெரிய ஒரு படுகொலை செய்ய போறாங்க. யாருங்க? அமித்ஷா மோடி வந்துட்டு இந்த எலெக்ஷனை வந்துட்டு ஒரு மாச காலம் காக்க வைக்கிறது வந்துட்டு எந்த பாதுகாப்பு இருக்காதுங்க. பெட்டிங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, ஓட்டு பெட்டிங்களுக்கு.
அதனால வந்து ஓட்டுகள் பிரிக்கப்படும்.
நூறு சதவீத ஊழல் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழிவகை பண்ணுவாருங்க. இங்க இருக்கிற நல்ல நல்ல அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டை வந்து கெடுக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் அவர் பண்ணுவாருங்க.
வந்து அதிமுக அமமுக ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்கிறங்காட்டி அதிமுகவோட ஓட்டுகள் வந்து பாதிக்கப்படும், ஓட்டு வங்கிகள் வந்து சிதறும் அப்படின்றது பொதுவான ஒரு கருத்து நிலவுது. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னங்க சார்? அதிமுக
அமமுக ஓட்டு வங்கிகள் சிறு சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஐயோ ஒன்னும் பெருசா சிதறாதுங்க சார். அதெல்லாம் ஒண்ணு அமமுக ஏதோ அதிமுகவுக்கு அந்த எம்ஜிஆர் காலத்து ஓட்டு வங்கி, அந்த அம்மா இந்த அம்மாவுடைய ஓட்டு வங்கி இருக்குதுங்க. இது ஒண்ணும் பெருசாவெல்லாம் சிதறாதுங்க சார். அதெல்லாம் வந்துட்டு சும்மா கர சும்மா சிதறதெல்லாம் ஒண்ணும் பெருசா சிதறாதுங்க. இதனால எல்லாம் ஒரு வெற்றி வாய்ப்பு இழக்க போறது இல்லைங்க.
சரி, வந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல முயற்சி எடுத்திருக்கிறாருங்க. தேவைன்னு இருந்திருந்தா ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ வந்து இவர்கிட்ட பேசி ஒரு உண்மையான ஒரு ஜனநாயக கட்சியை எம்ஜிஆர் எதுக்காக பாடுபட்டாரோ அதுக்கு இவர் வந்துட்டு இது பண்ணியிருக்கலாம். இவர் வந்து தயாரா இவ்வளவு தூரம் இறங்கி போகும்போது அவங்க வந்து ஒரு welcome கொடுத்து இவரை வந்து உட்கார வச்சு எல்லாம் பேசி ஒரு சமாதானப்படுத்தி இருக்கலாம். இந்த மாதிரி பழைய எம்ஜிஆர் காலத்து ஆளுங்களை எல்லாம் இந்த kcp மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இணைச்சு கொஞ்சம் ஒரு பாதையில கொண்டுட்டு போயிருக்கலாம். அந்த முயற்சி எடுக்கலீங்களே.
இப்ப வந்து தொண்டர்களின் தலைவனா திரு kc palanisamy அவர்கள்ட்ட நீங்க எடுக்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு?
என்ன நாங்க எதிர்பார்த்தது இதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடியே இவர் எதிர்பார்த்து ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்து ஒரு நல்ல ஒரு நிதி உருவாக்கி இருந்தாருன்னா நல்லா இருக்குன்னு ஒரு எதிர்பார்த்தோம். அது வந்துட்டு இது ஒரு சில காரணங்களால அவரால் முன்னெடுக்க முடியாம போயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு நிறைய முயற்சி எடுத்திருக்காரு. பட் காலங்கள் முப்பது நாள்ல இனி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்களேங்க சார். இந்த முப்பது நாள் தவிர்க்க முடியாத இதாயிடுச்சு. அதனால எலெக்ஷனுக்கு பின்னாடி இவர் வேணா ஒரு தலை இவர் வந்துட்டு அதிமுகவினுடைய தலைமைக்கு வந்துட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒண்ணும் ஆக போறது இல்லைங்க சார். எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு பின்னாடி ஒரு வாய்ப்பு இருக்குது இவருக்கு.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க எப்படி இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகுறீங்க?
ஒரு கேவலத்துல ஒரு நல்ல கேவலத்தை கொண்டுட்டு வரலான்னு தான் ஒரு வழிங்க சார். வேற ஒருமே வழி இல்லை. இப்ப வந்துட்டு ஒரு இவ இவங்களுக்கு ஒரு இந்த இது ரொம்ப கேவலமான சூழ்நிலையில தான் அரசியல் போயிட்டு இருக்குது. இதுல வந்துட்டு இவர் வந்து அட்லீஸ்ட் திமுகவுல வந்து முதல்ல ஊழலை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப ஸ்டாலின் வந்துட்டு ஊழலை பத்தி அழகா பேசுறாருங்க. அதனால வந்துட்டு ஸ்டாலின் மேல ஒரு ஈர்ப்பு நல்லாவே இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஆர் இருக்கிற எம்ஜிஆர் தொண்டர்களுக்கெல்லாம் திமுக அதிமுக விட திமுக வர்றது வரவேற்கிறோம். இந்த இந்த கேவலமா இந்த இப்படி இவங்களுக்குள்ளார பண்ணிக்கிற இதை விட இந்த இந்த குல பிஜேபி அதிமுக மத்த இந்த பொருந்தாத சசிகலா இவங்கெல்லாம் கூட்டணியை விட திமுக எங்க எங்க மாதிரி தொண்டர்களுக்கு மேலானதா இருக்குதுங்க சார். நானெல்லாம் இந்த தடவை திமுகவை தான் ஆதரிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறேன். எம்ஜிஆர் தொண்டனாகிய நான் திமுகவை ஏற்றுக்கொள்கிறேன், அதிமுகவை நிராகரிக்கிறேன். தெரியுதுங்களா? அதிமுகவை ஏற்றுக்கக்கூடிய மன வலிமை என்னிடம் இல்லை. இது மாதிரி உண்மையான ஒவ்வொரு எம்ஜிஆர் தொண்டனுக்கு இருக்குங்க. அது ஒண்ணு பெரிய திமுக ஒண்ணு தீண்டத்தகாத கட்சி இல்லை. அதனால நான்லாம் திமுகவை ஏத்துக்கிட்டேன். இப்ப இவங்க எப்படியோ போகட்டும், இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க போறதில்லை. இப்ப அண்ணன் பண்ண மாதிரி, அண்ணன் kcp பண்ண மாதிரி ஒருங்கிணைச்சு ஒன்னா போயிருந்தா இவர் தலைமையில நாங்கெல்லாம் போய் அதிமுக கூட இணைஞ்சிருப்போம். அதுக்கு வந்து வழி செய்யல. அதனால நானெல்லாம் ஒரு முடிவு எடுத்துட்டேன், திடமான ஒரு முடிவு எடுத்தாச்சு. நாங்கள் எல்லாம் இந்த தடவை திமுகவை ஆதரிக்கிறதா முடிவு பண்ணியாச்சு.
இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்பவும் அழகா தெளிவா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றிகள்.